பிக்பாஸ் வீடு அவ்வப்போது இளம் தேவதைகளை களமிறக்கும். லோஸ்லியா, ஜனனி வரிசையில் வியானா கூட ஒரு பிக்பாஸ் தேவதைதான். தேவதை அந்தஸ்துடன் களமிறக்கப்பட்ட இவர்கள் அவரவர் குண இயல்புகளுக்கேற்பவும் நடத்தைகளுக்கேற்பவும் பின் நாட்களில் வெறுப்புகளை சம்பாதித்தாலும் ஆரம்ப பிக்பாஸ் நாட்களில் இவர்கள் தேவதை அந்தஸ்துடன் தான் இருந்தார்கள். பிக்பாஸ் வீட்டில் பெண்ணியம் பேசும் கவர்ச்சி உடை நுனிநாக்கு ஆங்கில நாகரிக பெண்கள் நிறையவே வலம் வந்தாலும் இந்த தேவதைகள் தனியாக தெரிவார்கள். மக்களை கவர்வதற்கு இவர்கள் கவர்ச்சி உடைகளை பிக்பாஸ் வீட்டில் பயன்படுத்துவதில்லை. இயல்பாகவே அவர்களுக்குள் இருக்கும் குழந்தைத்தனமும் கொஞ்சும் மொழியும் சீரிய அழகும் பார்வையாளரை கவர பெரும் ஆயுதமாகி விடுகின்றது. பிக்பாஸ் ஒன்பது அறிமுக நாளில் வியானா வந்தபோது கண்குளிர மனம் குளிர பார்த்து ரசிக்க ஒரு கொஞ்சு மொழி தேவதை பெண் வருகின்றாள் என்று மனதிற்குள் மகிழ்ந்து கொண்டேன். இன்றைய நாளில் யார் அந்த பையன் டாஸ்கில் வியானாவின் தெளிவான துணிவான பேச்சும் அதற்கு பிக் பாஸிடமிருந்து கிடைத்த பாராட்டும் என் மகிழ்ச்சியை பல மடங்காக்கிவிட்டன. புற கவர்ச்சியையும் பாலுணர்வு சேட்டைகளையும் ஆயுதமாக்காமல் தன் துணிவையும் புத்திசாலித்தனத்தையும் மூலதனமாக கொண்டு களமிறங்கியிருக்கின்ற வியானாவை மனதார பாராட்டுகின்றேன். வியானா அளவிற்கு லோஸ்லியா, ஜனனி போன்றவர்கள் துணிவாகவும் புத்திசாலித்தனமாகவும் விளையாடவில்லை என்பது உண்மைதான். ஆனால் பிக்பாஸ் வீட்டிற்கு வெளியே அவர்கள் கொடுக்கின்ற பேட்டிகளில் நிறைந்த ஞானத்தை பார்க்கிறேன். சிறிய வயதிலேயே அவர்கள் குடும்ப பொறுப்புகளை சுமக்கும் வீரத்தை வியந்து பார்க்கின்றேன். தேவதை பெண்களுக்கு ஞானமும் வீரமும் இல்லாவிடில் அவர்கள் தேவதை அந்தஸ்தையும் அழகையும் பெற போவதில்லை என்று தோன்றுகின்றது. லோஸ்லியா அப்பா சென்டிமெண்டுடன் உள்ளே வந்தார். அனைத்து தமிழ் உலகமுமே அவரை கொண்டாடிற்று. ஆனால் கவினுடன் காதல், சேரனுடன் அப்பா மகள் உறவு என்ற பொலி பொறிகளுக்குள் அகப்பட்டு விளையாட முடியாமல் திண்டாடி திணறி மொத்தமாக வெறுப்புகளை சம்பாதித்து கொண்டார். ஆனால் அவரது அன்பு தந்தை கனடாவில் சடுதியாக காலமான போது அவரது உடலை தன் ஊருக்கு கொண்டு செல்ல அவர் பட்ட பாடுகளை வர்ணித்த போது அந்த பெண்ணின் வீரத்தை பார்த்து வியந்து போனேன். அவருக்கு உதவிகள் செய்ய ஆயிரம் உறவுகள் தயாராகத்தான் இருந்தன. ஆனாலும் கொரோனா கால குவாரண்டைன் அந்த உதவிகளை அனுமதிக்காது விட அவர் பட வேண்டிய பாடுகள் பல மடங்காயிற்று. ஆனாலும் எல்லாவற்றையும் வென்று தந்தைக்கு தலைமகளாக இருந்து இறுதி கடமைகள் செய்த இரும்பு பெண் லோஸ்லியாவிற்கு என் மனம் நிறைந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கின்றேன். அடுத்தது ஜனனி. அழகு தேவதையாக உள்ளே வந்தார். அந்த அழகில் கல்வி கலை சேர்ந்திருக்கவில்லை. அவர் பேச்சிலும் ஆங்கில உச்சரிப்பிலும் அது தெரியத்தான் செய்தது. அவருக்கு அந்த பிக்பாஸ் உலகம் பயத்தை கொடுக்க அமுதவாணனின் நிழலில் தங்கையாக ஒளிந்து கொண்டார்.
அந்த அண்ணன் தங்கை உறவே சில பல சிக்கல்களை கொடுக்க அனாதையாக விடப்பட்டு விடுவேனோ என்ற பயத்துடன் வெளியே வந்தவரை சினிமா உலகம் வாரி அணைத்து கொண்டது. சட்டென்று வந்த அதிர்ஷ்டத்தில் தலைக்கணத்தை வளர்த்து கொள்ளாமல் ஞானத்தை வளர்த்திருக்கிறார். அதே கியூட்னஸ் மாறாமல் மெல்லிய நகைச்சுவை கலந்து அவர் கொடுக்கின்ற பேட்டிகளில் நிறைய நிதானமும் ஞானமும் நிறைந்திருப்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த தேவதை பெண்களுக்கு தலைவராக ஒருவர் இருக்கின்றார். அவர் பிக்பாஸ் தேவதை இல்லை, ஆனால் ஊருக்கே தங்கையாக வாழ்ந்தவர், வாழ்பவர். அவர் குக்வித் கோமாளி சிவாங்கி. படித்த பிரபல்யமான பெற்றோர், வள வளமான வாழ்க்கை. வாழ்க்கையும் எதிர்காலமும் மிகப்பெரிய சவால்கள் அல்ல. ஆனாலும் அந்த அதிகப்படியான தேவதைத்தனம் ஒரு ஆச்சரியம்தான். தேவதையாக கொண்டாடுபவர்கள் கொண்டாடி கொண்டே இருக்க அந்த புகழ் போதையிலேயே தேங்கி விடாமல் தன்னைத்தானே வளர்த்து வருகிறார். அந்த வளர்ச்சி கூட ஆச்சரியமில்லை. ஆனால் அவர் பேட்டிகளில் பேசும்போது அந்த பேச்சுக்களில் தெரிகின்ற ஞானத்தை பார்த்து வியந்து போயிருக்கிறேன். பிக்பாஸ் எட்டு நான் பார்க்கவில்லை. ஆனால் எனக்கு அது பற்றி சொல்ல தெரியவில்லை. அதனால் எனக்கு அது பற்றி சொல்ல தெரியவில்லை. ஆனாலும் அதில் சௌந்தர்யா, ஜாக்லின், பவித்ரா போன்றவர்கள் தேவதை பெண்களாகத்தான் இருந்திருப்பார்கள் என நம்புகின்றேன். அதனால் ஒரு முடிவுக்கு வருகின்றேன். இப்படியான தேவதை பெண்கள் இருக்கும் வீடுகள் சொர்க்கபுரியாக இருக்கக்கூடும். இந்த தேவதை பெண்கள் தம் ஞானம் நிறைந்த அறிவால் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அக்காவாக, அன்னையாக, பாட்டியாக உருவெடுத்து மொத்த குடும்பத்தையும் வழி நடத்தி ஆட்சி செய்ய வல்லமை பெற்றவர்கள். இப்படிப்பட்ட தேவதை பெண்கள் வீட்டிலும் சமுதாயத்திலும் கொண்டாடப்பட வேண்டியவர்கள். இப்போ இந்த தேவதை பெண்கள் வரிசையில் வியானா சேர்ந்திருக்கிறார். அந்த கொஞ்சு மொழிக்குள் மறைந்திருக்கின்ற வீரமும் நிதானமும் என்னை வியக்க வைக்கின்றன. காதல், அப்பா பாசம், அண்ணன் பாசம் என்ற பொறிகளுக்குள் அகப்படாமல் நிதானமாக விளையாடி நற்பெயரை இழக்காமல் வெற்றி பெற வாழ்த்துகின்றேன். வியானா.